உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
குடியுரிமை திருத்தச் சட்டம் குறித்து பொய்களை பரப்பி நாட்டில் கலவரத்தை ஏற்படுத்த Congress மற்றும் சமாஜ்வாதி கட்சிகள் முயற்சி செய்தன என பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய பிரதமர் மோடி, அண்டை நாடுகளில் இருந்து அகதிகளாக இந்தியா வந்துள்ளவர்களுக்கு குடியுரிமை வழங்கும் பணி துவங்கிவிட்டது. இவர்கள் நாட்டில் நீண்ட காலமாக அகதிகளாக வாழ்ந்து பாதிக்கப்பட்டவர்கள். அதே நேரத்தில் எதிர்க்கட்சியான சமாஜ்வாதி கட்சியும் Congress உம் குடியுரிமை திருத்தச் சட்டம் குறித்து பொய்களை பரப்பி நாட்டில் கலவரத்தை ஏற்படுத்த முயன்றன. எனது உத்தரவாதத்தின் மீது இந்திய மக்கள் எவ்வளவு நம்பிக்கை வைத்துள்ளனர் என்பதை உலகமே கண்காணித்து வருகிறது. இந்தி கூட்டணியினர் குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அகற்றுவோம் என கூறி வருகின்றனர். இதை யாராலும் அகற்ற முடியாது. அவர்கள் ஒரு ஏமாற்றுக்காரர்கள். அண்டை நாடுகளில் வாழும் சிறுபான்மையினர் இந்தியாவிற்கு வருமாறு மகாத்மா காந்தியே கூறியுள்ளார். கடந்த எழுபது ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் தங்களின் கலாச்சாரம் மற்றும் மதத்தை பாதுகாக்க இந்தியாவில் தஞ்சம் புகுந்துள்ளனர். அவர்கள் Congress இன் ஓட்டு வங்கியாக இல்லாததால் அவர்களை பற்றி Congress கவலைப்படவில்லை. மதத்தின் அடிப்படையில் நாட்டை Congress பிரிக்க முயற்சி செய்கிறது. அகதிகளை Congress புறக்கணிக்கிறது என்று பிரதமர் மோடி பேசினார்.